தேவ நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு அன்னாளின் ஜெபம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இது நம்ம அன்னாளோட ஜெபத்தை பார்க்குறோம். பழைய ஏற்பாட்டு அன்னாள். நம்ம வந்து எல்கானாவுடைய மனைவி. இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால அவருடைய சக்காலத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை இல்லை சொல்லிட்டு எப்போதுமே அவங்கள வந்து ஒரு மாதிரி தவறாக பெனின்னாள் என்ன பண்ணுவாங்க, எப்போதுமே அவங்கள குத்தி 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 பேசுவாங்க. ஆனால் அன்னாள் வந்து எப்பொழுதுமே வந்து அமைதியாக இருந்து கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக்கிட்டாங்க. மனசுக்குள்ளே அமைதியாக தான் இருந்தாங்க. எல்கானா எவ்வளவோ ஆறுதல் சொல்கிறாரு. நான் வந்து பத்து பிள்ளைய பார்க்கல, உனக்கு நான் அதிகமாக இருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ ஏன் சாப்பிடாம அழுதுட்டு இருக்கிற, நீ வா அப்படி சொல்லிட்டு எவ்வளவோ சொன்னாலும் அந்த அம்மாவுக்கு அவருடைய பேச்சில் வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கல. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து எப்படி, அதாவது மற்றவங்க இலக்காரமாக பேசும்போது, மற்றவங்களை நம்ம தாழ்த்தி பேசும்போது, மற்றவங்க மேலே நம்ம கேலி கிண்டலாக இருக்கும்போது, மற்றவங்க மேலே நம்ம அவமானமாக இருக்கும்பொழுது அவருடைய மனசு வந்து வெம்பி அழுகும். அந்த மாதிரி அந்த அம்மா மனம் கசந்து அழுகுறாங்க. என்ன சொல்றது, நான் உன்னை சிநேகிக்கிறேன், நான் ரெட்டிப்பான உனக்கு பங்கு கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் அப்படின்னு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனங்குது. ஆனால் கர்த்தர் அடைச்சிருந்தாலும் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, துக்கமாக இருக்கிறாங்க, கவலைப்படுறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஆலயத்துக்கு போகும்பொழுது சீலோவாவிலே அவர்கள் புசித்து குடித்த பின் அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தில் வாசல் இரண்டிலே ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தார். அவ போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி அவங்க விண்ணப்பம் பண்றாங்க. நீங்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தா அது உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், உங்க கையில நான் வந்து கொடுத்துட்றேன். பிள்ளைக்காக முதல்ல ஜெபிச்சான். நம்ம ஒரு தேவைக்காக போகும்போது முதல்ல நம்ம போகிறோம், அது தேவையை குறிப்பிட்டா பாயிண்டா கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன்ற மாதிரி நம்ம கருத்தாக அந்த இடத்துல போய் தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். சில பேர் ஜெபிக்கிறத பார்த்தா கருத்து இருக்காது. என்னென்னா ஓ ஜெபிப்பாங்க, அங்கே தொடங்கி இங்கே தொடங்கி அங்கே போய் இங்கே போய் முடிச்சதுக்கப்புறம் எதுக்காக ஜெபிச்சோம், ஏன் ஜெபிக்க போகணும், அந்த ஜெபத்தில் என்ன கர்த்தருக்கு புரிய வச்சோம், ஒன்றுமேன்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, பாயிண்டே இருக்காது. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அந்த அம்மா போய் தேவ சமூகத்தில் அழுதாங்க, அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க ஒரு பிள்ளைக்காக. ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனங்குது, தன் பிள்ளையை கொடுத்தால், எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தா அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவன் நான் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு பண்ணாங்க. தன்னோட பிள்ளைக்காக உனக்கு ஒரு பிள்ளை வேணுன்றத கர்த்தர்கிட்ட மிக தெளிவாக தன்னோட கருத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க, சொல்லி ஜெபிக்கிறாங்க. மனம் கசந்து அழுதா. நம்ம எங்கெங்கேயோ நம்மளோட கஷ்டத்தை சொல்லி அழுகுறோம். சொந்தக்கார்ட்ட அழுகுறோம், வீட்டில் அழுவுறோம், உறவினர்கிட்ட அழுவுறோம், அப்புறம் தனியாக அழுவுறோம், அப்புறம் எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவுறோம். ஆனால் எல்லாமே சரி தான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம தேவ சமூகம் நம்ம அழுகுற அழுகையை கர்த்தர் நம்மளோட கண்ணீரை துருத்தியில் வச்சிருக்கிற தெய்வம் நம்மளோட அழுகைக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார். அந்த அம்மா தேவ சமூகத்தில் மனம் கசந்து என்ன பண்ணுறாங்க, அழுகுறாங்க. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீங்கள் என்னை கண்ணோக்கி பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மனம் கசந்து என்ன பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அழுதுட்ட பிறகு திட்டமாக ஜெபிக்கிறாங்க. நீங்கள் எனக்கு பிள்ளைய கொடுங்க, கொடுத்து நான் அந்த பிள்ளைய என்ன பண்ணுவேன், உயிரோடு இருக்கிற நாளும் நான் உங்கள் கையில் கொடுப்பேன் அப்படின்னு திட்டமாக சொல்லி ஜெபிக்கிறாங்க. அதில் பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க. அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையில மேலே சவரகன் கத்தி படுவதில்லைன்னு பொருத்தனை பண்ணுறாங்க. அந்த பொருத்தனையின் ஜெபம் கண்டிப்பாக நமக்கு பலனை கொண்டு வரும். வெகு நேரம் ஜெபிக்கிறாங்க. தேவ சந்நிதியில அவங்க வெகு நேரம் விண்ணப்பம் பண்றாங்க. நம்ம வேக வேக வேகமாக தேவ சமூகத்துக்கு போவோம், கட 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 கடன்னு மளிகை சாமான் லிஸ்ட்டு மாதிரி ஜெபத்தை சொல்லுவோம், சொல்லி முடிச்சு டக்கு டக்கு டக்குன்னு எழுந்து ஓடி வந்துடுவோம். அப்படி கிடையாது. நம்ம தேவ சமூகத்துக்கு போகும்போது காத்திருந்து வெகு நேரம் நம்ம டாக்டர்கிட்ட போய் ரொம்ப நேரம் காத்திருக்கிறோம், துணிகடையில் போய் ரொம்ப நேரம் காத்திருக்கிறோம், அப்புறம் ஷாப்பிங் சென்டரில் போய் ரொம்ப நேரம் காத்திருக்கிறோம். இதுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. ஆனால் நம்ம தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். நம்ம எவ்வளோ நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோமோ உலகத்தில் வேற எங்கேயுமே தேவன் நம்ம காத்திருக்க விடவே மாட்டார். சில பேர் ஹாஸ்பிட்டலில் டோக்கன் இருபதாம் நம்பர் டோக்கன் வாங்கி உட்காந்துப்பாங்க. மணிக்கணக்கு ஆறு மணிக்கு வந்தாங்க, எட்டு மணிக்கு வந்தாங்க, எந்த இடத்துல நம்ம காத்திருக்க வேணாம். தேவ சமூகத்தில் உண்மையாக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேற எங்கேயும் கர்த்தர் காத்திருக்க விட மாட்டார். அந்த அம்மா வெகு நேரம் என்ன பண்றாங்க, தேவ சமூகத்துல ஜெபிக்கிறாங்க. எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா தன்னோட இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாங்க. அன்னாள் தன் இருதயத்தில் பேசினால் அவள் உதடுகள் மாத்திரம் அசைந்தது. அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன் இருதயத்தை ஊற்றிட்டாங்க. அப்படியே மனசுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ பெரிய பாரமா வந்தாங்க, மனம் கசந்து அழுதாங்க, பொருத்தனை பண்ணாங்க, வெகு நேரம் ஜெபிச்சாங்க. தன் இருதயத்துல இருக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு விடாம மொத்தத்தையுமே தேவ சமூகத்துல கொட்டி தீர்த்துட்டாங்க. ஜெபிச்சிட்ட பிறகு அவங்க செஞ்ச ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பாருங்களேன். ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனங்குது, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்கள் தயை கிடை கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாயிருக்கவில்லை. இதுதான் ரொம்ப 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 ஹைலைட் பாயிண்ட். நம்ம தெய்வ சமூகத்துக்கு போகிறோம், அழுதும் ஜெபிச்சோம், வெகு நேரம் காத்திருந்தோம், இருதயத்தை ஊற்றணும், பொருத்தனை பண்ணணும், எல்லாம் சரி, முடிச்சுட்டு திரும்ப அதை கையோடு தூக்கிட்டு வந்துடுவோம். இதுதான் நம்ம பண்ற தப்பு. ஜெபிச்சுட்டு சரி அவர்கிட்ட கொடுத்துட்டோமே, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, அவர் நிச்சயமா செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு ஒரு விசுவாசம் இல்லாம எல்லாத்தையும் சொல்லிட்டு திரும்ப செருப்பு போடும்போது நம்ம சொன்ன எல்லா பிரச்சனையும் தூக்கி நம்ம தோள் மேலே தூக்கி வச்சுட்டு வந்துடுவோம். ஆனா அந்த அம்மா பார்த்தீங்களா, வெளியில வந்த பிறகு அவள் அப்புறம் அவள் துக்க முகமா இருக்கவில்லை, துக்கமா இருக்கவே இல்லை. அதனால்தான் கர்த்தர் அடுத்த வசனமே போடுது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார்.
அவர்கள் அதிகாலையிலே எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பினார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். எப்போவுமே நம்ம தேவ சமூகத்தில் போய் ஜெபிச்சுட்டு வந்துட்டதுக்கு அப்புறமா திரும்ப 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 அதே பிரச்சனையை பேசி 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 அப்படியே ஒன்று ரெண்டாக்கி, ரெண்டு நாலாக்கி, நாலை எட்டாக்கி அப்படி பண்ணவே கூடாது. கர்த்தர்கிட்ட போய் சொல்லிட்டேன், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். தேவ சமூகத்துல உண்மையா போய் நம்மளுடைய வருத்தங்கள், பாரங்கள், சஞ்சலங்கள் எல்லாத்தையும் நம்ம இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம துக்க முகமா இருக்கக்கூடாது. என்ன படைச்ச தெய்வம் பார்த்துப்பார், என்னை உண்டாக்கின கர்த்தர் பார்த்துப்பார், அவர் அறியாம என் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்த காரியங்கள் வாழ்க்கையில தடைப்படாதுன்ற விசுவாசத்தோடு திரும்ப நம்ம துக்க முகமா இருக்கவே கூடாது. அந்த துக்க முகம் மாறினாலும் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் தன்னால வந்து கிடைச்சிடும். பொருத்தனை ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரு, மனம் கசந்த அழுதுக்கு ஜெப கர்த்தர் பதில் கொடுப்பாரு, நம்ம திட்டமா ஜெபிச்சதுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பாரு, வெகு நேரம் நம்ம காத்திருந்த ஜெபத்துக்கு ஜெப பதில் கொடுப்பாரு, நம்ம இருதயத்தை ஊற்றி ஜெபிச்ச எல்லா ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயமா பதில் கொடுப்பாரு. அந்த அம்மா அடுத்த முறை தான் மகன் சாமுவேலோடு தேவ சந்நிதிக்கு போனாங்க. இன்னைக்கு கூட நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துக்காக அன்னாளை போல நம்ம ஜெபிச்சிருந்தா கர்த்தர் நிச்சயமா நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுப்பாரு. நம்ம குறிப்பிட்ட காரியத்துக்காக கருத்தா ஜெபம் பண்ணுங்க, மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணுங்க, திட்டமா ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க, வெகு நேரம் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. நம்மளுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி தேவ சமூகத்துல எல்லா இருதயத்துல உள்ள ஊற்றி ஜெபிச்சிருங்க. ஜெபிச்சுட்டு பிறகு துக்க முகமா இருக்க வேண்டாம். நான் ஜெபிச்சுட்டு அவர் கேட்டுட்டார், பதில் கொடுப்பார். அந்த விசுவாசத்துல ஒரு நாள் பின்வாங்கவே கூடாது. கர்த்தர் நம்மை நினைத்திருப்பார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.